வணக்கம் KATRATHU KAIALAVU நேயர்களே. உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களும் சந்தோஷமா நூறு வருஷம் வாழணும். ஏழுமலையானி எம்பெருமானி கோவிந்தா
கோவிந்தா.
கோவிந்தா. உனக்கு நூறு வயசு வாழணுமா தம்பி? என்ன உனக்கு கல்யாணம் ஆகலை, அதனால நீ பேசிட்டு இருக்க.
ஏங்கா எனக்கு தான் கல்யாணம் ஆகலன்னு உனக்கே தெரியுமேக்கா.
ஊருக்கே தெரியும்டா அது.
சட்டு புட்டுன்னு ஒரு பொண்ணை பார்க்க வேண்டி தரேன்னு சொன்னேன்.
ஒன்று தானே இப்போ சொல்கிறேன் தம்பி, கேட்டுக்கோங்க.
ம் நூறு
ஒரு ஒரு பேஷண்ட் வந்து ஒரு டாக்டர்கிட்ட ஒரு பேஷண்ட் போய் கேட்குறாரு, சார் டாக்டர் எனக்கு வந்து நான் வந்து நூறு வயசுக்கு வாழணும், எனக்கு ஆசையாக இருக்குன்னு கேட்குறாரு. அப்போ அந்த டாக்டர் சொல்கிறாரு பேஷண்ட்டை பார்த்து, நூறு வயசு வாழணுமா தம்பி, நீங்கள் நல்லா இருக்கீங்க ஆரோக்கியமாக, நல்லா நூறு வயசு வாழலாம், உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்குறாரு. கல்யாணம் இன்னும் ஆகலை, நீ கல்யாணத்தை பண்ணி பாரு, நூறு வயசு வாழ்கிற ஆசையே உனக்கு இருக்காது.
எனக்கும் அதை தான் சொல்ல வரேன். நீ
ஆ உங்களுக்கு அதான் சொன்னவா?
புரியுதா?
அதுக்கு நீ எப்பவுமே சிங்கிள் சென்றாயனாவே இருந்துரு.
புரியுது புரியுதுண்ணா.
நூறு வயசு வரைக்கும் இருக்கலான்ற அப்படி.
ஆ
கல்யாணம்
கல்யாணம் ஐயோ
அது யாராவது பண்ணுவாங்க பார்த்துக்கோ.
இந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் நம்ம எப்போவுமே ஆரோக்கியமாக நூறு வருஷம் இருக்கிறதுக்காக தான் நம்ம ஆரோக்கியமான சமையலை சமைச்சு ஒருவேளை உணவுக்கே கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கு கொண்டு போய் நாங்கள் கொடுக்கு கொடுத்துட்ருக்கோம்.
இந்த
அந்த வகையில் இன்றைக்கும் ஒரு ஆரோக்கியமான உணவு தான் மைசூர் பிசிபேள பாத்.
என்ன வாத்தா?
பாத் அந்த மைசூர் பிசிபேள பாத்து தான் இன்னைக்கு.
ஏற்கனவே நாங்கள் பிசிபில்லா பாத் பண்ணியிருக்கோம்ப்பா.
ஆமாம்,
ஆமாண்ணே, ஆனால் இந்த செய்முறை வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
நம்ம ஊர் சாம்பார் சாதத்தை மைசூர் மைசூர் ஸ்டைலில் பண்ண போகிறாரு, அதுதான் சொல்ல வராருன்னு நினைக்கிறேன்.
இல்லை தவறுண்ணே, சாம்பார் சாதம் வேற, பிசிபேள பாத்து வேற. இதுக்கு வந்து அரவை மசாலாவே வேற. அந்த அரவை மசாலா வச்சு அந்த அரவை மசாலாவில் ஒரு தாளிப்பு போட்டு அதை கொண்டு போய் வேகிற சோத்துல கொட்டி கிண்டி எடுக்கிறது தான் இந்த பிசிபேள பாத்தோட ஸ்பெஷல்.
ஒரே ஒரு சின்ன வித்தியாசம் தானே, சாம்பார் சாதம் கொஞ்சம் மஞ்சளாக இருக்கும், இவங்க சாதம் கொஞ்சம் கொஞ்சம் நல்லா எப்படி கார
ஆ காரக்குழம்பு மாதிரி இருக்கு.
காரக்குழம்பு மாதிரி.
குழம்பு மேலே சும்மா தக தக தகன்னு மின்ன போகுது.
கண்டிப்பாக இன்னைக்கு ஸ்பெஷலாக செய்ய போகிற பெப்பர் சிக்கன், அதுவும் சைனீஸ் இந்தியன் ஸ்டைலில் இருக்குன்னு. அது நம்ம எப்போவுமே ஃப்ரை பண்ணி தான் பெப்பர் சிக்கன் செய்வோம். இந்த வாட்டி ஃப்ரை இல்லை, வேக வச்சு அவிச்சு அப்படி ஆரோக்கியமான ஒரு பெப்பர் சிக்கனை தான் இன்றைக்கி கொண்டு போய் கொடுக்க போகிறோம் ரோட்டோரோ ஏழை மக்களுக்கு. இது மட்டும் இல்லைண்ணே, இது கூட வந்து ஸ்பெஷலாக பெப்பர் சிக்கன், முட்டை மசாலா, அது கூட பூந்தி பூந்தி
பிசிபில்லா பாத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு பூந்தி சைடிஸ்.
கேசரி
சைடிஷ், கேசரி, வடை.
பிஸ்மில்லா பாத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு வடை ஒன்று ரெடி பண்ணுறோம்.
அதுவும் நம்ம அக்கா கையால் பண்ணுறோம், இந்த பொண்ணான கையில் பண்ணுறோம்.
அக்கா கையால் பண்ணுறோம், தர்றோம், பொண்ணான கையால் பண்ணுறோம். இவ்வளோ விருந்து வைப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா திரு சுப்பிரமணியம் அவர்கள், திருமதி மேனகா அவர்கள், கதிரழகன் அவர்கள். இவங்க மூணு பேருடைய பிறந்த நாளுக்காக ரோட்டோரம் பசியால் வாழ்கிற ஏழை எளிய மக்களுக்கு தடப்படலான விருந்து கொண்டு கொடுக்க போறோம்னா.
இந்த சிறப்பான விருந்து கொடுத்து வாழ்த்துவது யாருன்னா லக்ஷ்மணன் அவர்கள், ராஜகுமாரி அவர்கள்,
தஸ்வீதன் அவர்கள், காவியலட்சுமி அவர்கள்
பச்சையம்மா அவர்கள், சுகுமாரி அவர்கள், தமிழ்ச்செல்வி அவர்கள்.
மற்றும் குடும்பத்தார் மலேசியாவிலிருந்து விருந்து வைக்கிறாங்கண்ணா. இன்று பிறந்த நாள் காணும் அந்த மூவரும் இன்று போல் என்றும் உயர் புகழுடனும் நீண்ட ஆயுளுடனும் நிறை செல்வத்துடனும் வாழ வேண்டும் என்று KATRATHU KAIALAVU குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார ரோட்டோர ஏழை எளிய மக்கள் சார்பாகவும் பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
Happy birthday.
Happy birthday.
நம்ம புஷ்பா வந்து என்னமோ பிஸ்மிலா பார்த்து வாத்து செய்கிறாரா, என்ன வாத்துன்னு தெரியல.
என்ன வாத்துப்பா? வெள்ளை வாத்தா கருப்பு வாத்தா?
வாத்தில் அது பிசிபேள பாத்.
பிசி பெல்லா பாத்.
பாத்தா பிஸ்மில்லா பாத்.
ம் பிஸ்மில்லா இல்லை, பிஸ்மில்லா.
ஏ பிஸ்மில்லாம் வேறடா, இஸ்லாமிய சகோதரர்கள் பயன்படுத்துகிற வார்த்தை.
ஓ அப்படியா,
ஆமாம்,
ஆமாம்.
சரி, பிஸ்மில்லா பாத்.
பிஸ்மில்லா பாத். அது பிசிபேள பாத். அதுக்கு நம்ம தேவையான பொருட்கள் வச்சுருக்கோம். செய்முறை எங்கள் ஊர் செய்முறை வந்து ஒன்றும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
நான் செக்கெண்ணெய், சுத்தமான கடலெண்ணெய், வெந்தயம், பட்டை, ஏலக்காய், கிராம்பு, கடலை பருப்பு, கரிசக்காட்டு மல்லி, காஷ்மீர் மிளகா, மிளகு, துவரம் பருப்பு, பச்சை அரிசி, கடுகு கலப்பு, மஞ்சத்தூள், வேர்க்கடலை, நெய், கல்லுப்பு, புளி, அழகாக வெட்டி வச்ச கேரட்டு, பீன்ஸு, பச்சை பட்டாணி, உரிச்ச சின்ன வெங்காயம், தக்காளி பழம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, பெருங்காயத்தூள்.
இப்போ வந்து பிசிபேள பாத் செய்ய போகிறோம். அந்த பிசிபேள பாத்துக்கு வந்து அளவு எப்படி நம்ம எடுக்கிறோன்னு நீங்கள் பாருங்கள். ஈக்குவல் குவான்டிட்டி ஆஃப் அரிசியும் பருப்பும், அதுக்கு தேவையான தண்ணி வந்து மூணு மடங்கு அதிகம். படி படி தானே சொல்லுவோம்.
அடிதா
ஆ, அந்த படிக்கு ஒன்றரை ரெண்டு படி தண்ணி தானே வீட்டில் அவிக்கும் போது அந்த மாதிரி தான். பட் இதுக்கு வந்து மூணு மடங்கு
ஒரு கிலோ பச்சரிசி எடுத்தாங்கன்னா எத்தனை லிட்டர் தண்ணி ஊற்றணும்?
ஆறு லிட்டர் தண்ணி, அவ்வளோதான்.
அவ்வளோதான், சிம்பிளாக முடிச்சிடலாம்.
ஆறு லிட்டர் தண்ணி.
வாங்க போகலாம்.
அவ்வளோதான். எதுக்கு படி கிடி உலக்கடை போய் இழுத்துன்னு போகிறா?
பச்சை அரிசி எடுத்துக்கிறோம்.
எடுத்துக்கிறோம், ஊற வைக்க போகிறோண்ணா. அரிசி கூடிய துவரம் பருப்பையும் சேர்த்துக்கிறோண்ணா. கழுவி நல்லா ஊற வைக்கிறோம்.
இப்போ நீங்கள் ஒரு கிலோ அரிசி வீட்டில் எடுத்தீங்கன்னா அதே அளவு ஒரு கிலோ துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. அதுக்கு வந்து ஒரே ஒரு லெமன் சைஸ் அளவு புளியை எடுத்து ஊற வச்சுக்கோங்க. ஒரு இருபது நிமிஷம் இது ஊறினாலே போதும். ஊற வச்சுக்க தண்ணிக்கு சேர்த்துக்கிறேன்.
பாத்திரத்தை ஏற்றிக்கலாமா?
ஏற்றுங்க ஏற்றுங்க. விறகடுப்பில் சமைக்கிறோம் இல்லையா?
ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி மூணு மடங்கு தண்ணியை சேர்த்துக்க போகிறோம்.
மூணு மடங்கு தண்ணி சேர்க்கணும். ரெண்டு, இதோட மூணு. என்ன பிசிமெல்லா வாத்துக்கு வந்து இப்போ ஒரு வறுத்து எடுக்க போகிறோம் ஒரு மசாலா.
வாத்தா
அது என்ன பி பிசினா என்ன?
பிசினா சூடு.
பிசினா சூடா?
ஆமாம்,
கன்னடத்தில்.
கன்னடத்தில் சூடு அப்படி சொல்லு.
ம்
வேலைனா பருப்பு, பாத்
சூடானா பருப்பு சோறா?
சோறு தான்.
க
தமிழ் தமிழ் தமிழ்.
இப்போ நிறைய கேட்ரிங்ஸில் வந்து பிசிபேளா பாத்துக்கு வந்து ஒரு மசாலா ஒன்று தயார் பண்ணுவாங்க. அது ஆத்தென்டிக்காக இப்போ வந்து நம்ம மசாலா ஒன்று தயார் தயார் பண்ண போகிறோம். அந்த மசாலா தான் மெயின் வண்ணமும் மணமும் சுவையும் கொடுக்கும். உருளி வந்து மிதமான சூட்டில் இருக்குது. இப்போ வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு கடலெண்ணெய், செக்கெண்ணெய், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வெந்தயம், ஒரு இன்ச் அளவு பட்டை, நாலு கிராம்பு, நாலு ஏலக்காய். வெந்தயம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய்.
பட்டை கிராம்பு ஏலக்காய் மான சூட்டில் எண்ணெயில் வறுக்கிறோம்.
அதே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மிளகு, ஒரு இருபது காஷ்மீரி மிளகா.
ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு கடலை பருப்பு.
நல்லா வதக்கணுமா தம்பி?
பொன்னிறமாக வந்தால் போதும். தப்பு பண்ணுறது எந்த இடத்துல தெரியுமா மக்கள் எல்லாருமே? ஃபஸ்ட்டு வந்து மல்லியை போட்டு அந்த மல்லியோட மணத்தை வந்து எடுத்து அது கருப்பாக ஒரு மாதிரி ப்ரௌனாக இல்லை கருப்பாயிரும்.
சரி,
அப்போ வந்து பிசிபேளாபாத்தோட வண்ணம் மொத்தமே மாறிடும். இந்த மாதிரி முறையில் ஃபஸ்ட்லேருந்து நீங்கள் ப்ரொசீஜர் செஞ்சுருந்தீங்கன்னா பிசிபேளாபாத்தோட கலரும் மணமும் சுவையும் அற்புதமாக இருக்கும். வீட்டில் செய்யும் போது வந்து இப்படி அள்ளி இந்த மாதிரி கையில் போடக்கூடாது, இந்த மாதிரி அள்ளி பிடிச்சு அப்புறமா தான் போடணும். ஏன்னா மல்லியோட மணம் நார்மலாக இருக்கிறதுக்காக. இப்போ வந்து நம்ம மசாலா தயாராகிருச்சு. இதை நல்லா ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சியில் அதை அரைச்சிட்டு கொண்டு வர அப்புறம் அப்புறம் நம்ம மாம்ஸ் தண்ணி ஊற்றாமல் அதில் எண்ணெய், அதுதான் எண்ணெய் சேர்த்துருக்கோம்.
தண்ணி ஊற்றாமல் பேஸ்ட்டு
என்னோட காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா எல்லாம் நல்லா வறுபட்டு வாசனை கம கமன்னு வருது.
நல்லா கொதிக்குதாப்பா?
நல்லா சூப்பராக கொதிக்குது. நம்ம இப்போ தண்ணி வந்து இப்போ நம்ம அரிசி காய்கறி எல்லாம் போட்டு நல்லா அவிக்க போகிறோம். ஊற வச்சு அலசியான அரிசியும் பருப்பு. ஒரு நூறு கிராம் அளவு கடலை, வறுத்த கடலை இல்லைங்க, இது பச்சை கடலை.
கடலை தமிழ் தெரியுங்க, போடுங்க.
கடலை போடுறீங்களா?
ஆமாம்.
கடலை போடுறது பெரிய ஆளாச்சு அவர்.
ம், என்னையே மிஞ்சிட்டாரு தெரியுதா?
வீடியோவிலே பார்த்துருப்பாங்க மக்கள்லாம், இலங்கை வீடியோவில் பார்த்துருப்பாங்க.
ஒரு இரநூறு கிராம் அளவு பீன்ஸ், அதே இரநூறு கிராம் அளவு கேரட்.
இது வந்து மக்களுக்கு அளவுனா நம்ம அதிகமாக செய்யறதுனால நம்ம அளவே வேறு மாதிரி இருக்கும்.
இந்த கலவையிலேயே ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள்.
என்ன இப்போ இந்த ஆட்டம் ஆடுது?
பிரேக்ஃபாஸ்ட்
சாப்பிடலன்னா
ஒரு இரநூறு கிராம் நெய் எடுத்துக்கிறோம்.
தாளிப்புக்காக போடுறோண்ணா. நல்லா சூட்டில் நெய் மணம் கம கமன்னு வருதுண்ணா. இந்த நேரத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு கலப்பை,
ஒரு இரநூறு கிராம் உரிச்ச வெங்காயம், அதே இரநூறு கிராம் அளவு பச்சை பட்டாணி நல்லா உரிச்சு இந்த நேரத்தில் இந்த சேர்த்துக்க போகிறோம். ஒரு கொத்து கருவேப்பிலை. பட்டாணி கருவேப்பிலை எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுன்னா இந்த நேரத்தில் வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு பெருங்காயம், நல்ல மணத்துக்கு.
பெருங்காயத்தூளா.
கண்டிப்பாக நம்ம வறுத்து வச்சோம் தெரியுமா, அந்த மசாலா பொடி வந்துருச்சு. இப்போ நம்ம இதை சேர்த்துக்க போகிறோம் டைரக்ட்.
ஓகேங்களா? நாலு தக்காளி இந்த ரஃப் கட்டிங், இது ரஃப் கட்டிங்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி வெட்டி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தக்காளி வேகிறதுக்காக தண்ணி சேர்த்துப்போம்.
என்ன தாளிப்பு போடுறேன்னா தண்ணி ஊற்றிட்டு இருக்கேன்.
ஆமாண்ணா, இதான் நம்ம ஊற வச்ச புளி தண்ணியை நல்லா கரைச்சி வச்சுருக்கோம். இப்போ புளி தண்ணியை சேர்த்து ஒரே ஒரு கொதியை விட்டு டைரெக்டாக கொண்டு போய் நம்ம பிசிபேளாபாத் ரெடி பண்ண போகிறோம்.
உங்கள் ஊரில் இதுதான் தாலிப்பாப்பா.
நம்ம பிசிபேளாபாத் மசாலா நல்லா மணமணமாக தயாராகிருச்சு. இன்னும் சுவையை கூட்டுறதுக்கு வந்து நம்ம கல் உப்பு சேர்த்துக்க போகிறோம். நம்ம ரைஸில் உப்பு போடலை, அதனால் இதை தான் டைரெக்டாக சேர்த்துக்க போகிறோம்.
மசாலா நல்லா வாசனை வருதுண்ணா, தரமாக இருக்குது. பிசி பாத் அதுக்கு வந்து மசாலாவே இறக்குறோம்.
பிஸ்பெல்லா பாத் அலசி சேர்த்துக்கிறீங்களா?
ஆமாண்ணா,
வண்ணமே மாறிடுச்சுங்களே.
ஆமாண்ணா, கண்டிப்பாக
ஆ
அப்படியே கர்நாடகா ஸ்டைலில் கொண்டு வந்துட்டா அப்படி தம்பி.
ஆமாண்ணா, அந்த பாத் ஏற்கனவே சாப்பிட்ருக்கோம், ஞாபகம் இருக்குங்களா? கோவா போகும்போது சாப்பிட்டோமா, ஞாபகம் இருக்கா?
அந்த பாத்து இந்த பாத்து இல்லை தம்பி, அது நீங்கள் பசியில் சாப்பிட்ட பாத்து, அது பசி பாத், இது பிசிபெல்லா பாத்.
என்னப்பா தம்பி
நம்ம பிசிபேளாபாத் வந்து இப்போ தயாராகிருச்சு. நம்ம மல்லி தலையை போட்டு முடிச்சுக்க போகிறோம், அவ்வளோதான். அவ்வளோதாண்ணா,
இப்படி தான் இருக்கணுமா?
கண்டிப்பாக இதுதான் இதுதான் டெக்ஸ்சர், இதான் அதோட வண்ணம், இதுதான் அதோட சுவை.
வாசனை தூள் கலப்புது.
அப்படியே மேலே தூக்குது.
சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் சொல்றேன்.
கல்லை கட்டி வச்சிருக்க காலில்.
ஆமாண்ணா. கதிரழகன் அவர்கள், சுப்பிரமணியன் அவர்கள், மேனகா அவர்கள், இவங்க மூன்று பேர் பிறந்த நாளுக்காக மைசூர் பிசிபெல்லா பாத் ஸ்பெஷலாக ரெடி பண்ணியாச்சு. அடுத்தது என்ன பண்ண போறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா,
Indo Chinese chicken pepper fry இதுதான் நாங்கள் பண்ண போகிறோம்.
தேவையான பொருள் பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
செக்கெண்ணெய், சுத்தமான கடலெண்ணெய், கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, பட்டை, அன்னாச்சிப்பூ, பெரிய வெங்காயம், இஞ்சி பூண்டு அரவை, மஞ்சத்தூள், கரம் மசாலா, மிளகுத்தூள், சிக்கன் மசாலா, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், மஞ்ச வெண்ணெய் குடமிளகா, பச்சை வெண்ணெய் குடமிளகா, சிகப்பு குடமிளகா, வெங்காயத்தாள், சோயா சாஸ், தூள் உப்பு, கலக்கலான கோழிக்கறி ஃப்ரெஷ்ஷாக வாங்கி வெட்டி கழுவி கொண்டாந்து வச்சுருக்கோம். இந்தோ சைனா சிக்கன் கோழிக்கறி பெப்பர், அது வந்து இப்போ கோழிக்கறி அவிச்சு எடுக்க போகிறோம். ஏன் அவிச்சு எடுக்க போகிறோம்? நம்ம
அது வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கும் போது அந்த கொலஸ்ட்ராலோட கோட்டிங்கோட மாவெல்லாம் இருக்கும். இந்த வாட்டி நம்ம அதெல்லாம் தவிர்த்து ஆரோக்கியமான ஒரு பெப்பர் சிக்கன் எப்படி செய்கிறதுன்னு மக்களுக்கு காட்ட போகிறோம்.
முதல்ல தண்ணி ஊற்றுற கறியை அவிச்சு எடுக்க
நம்ம தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ வந்து கோழிக்கறி கூட கொஞ்சம் சில பல மசாலாக்களை சேர்த்து நம்ம அவிச்சு எடுக்க போகிறோம். அந்த சூப்பையே நம்ம வந்து டைரெக்டாக குடிக்கலாம், யூஸ் பண்ணலாம். அதை நம்ம குக்கிங்குக்கு நம்ம ஸ்டாக்காக யூஸ் பண்ண போகிறோம்.
ஸ்டாக். கோழிக்கறியை அப்படியே இறக்குறோம்.
ஒரு கிலோ கறி எடுக்கிறவங்களுக்கு அளவு சொல்லுங்கள் பார்ப்போம்.
ஒரு துண்டு அளவு பட்டை, ஆமாம், ஒரு ஆறு பூ கிராம்பு.
ஒரு கிலோ கறிக்கு சொல்கிறீங்க. ஆறு கிராம்பு. ம்
கிராம்பு இது பூ தானே, கிராம்பு பூ தான்.
ரொம்ப பூதான் எங்களுக்கும் தெரியும்.
சரி சரி,
ஒரு ஆறு ஏலக்காய், ஒரே ஒரு அன்னாசி பூ.
நம்ம மூணு சேர்த்துக்கிறோம்.
ஆமாம்,
நல்லா கறி கூடிய அந்த வாசனை பூரா அந்த தண்ணியிலே நல்லா கறி வேக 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 வாசனை இறங்க இறங்க மாத்திரமும் மனம் தானா.
ஆன்டி பாக்டீரியல், அதுக்காக மஞ்சத்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன்.
நல்லா அவிச்சு கறியை வேக வச்சு எடுக்கிறோண்ணா. இண்டோ சைனா.
சிக்கன் நல்லா வெந்து வந்து கொண்டு இருக்கிறது.
ஆமாண்ணா,
இந்த நேரத்தில் நம்ம புஷ்பா மாஸ்டர் ஒரு கேள்வி கேட்கலான்னு இருக்கிறேண்ணா.
சும்மா உட்கார முடியல.
நான் சும்மா உட்கார முடியல, கொஞ்சம் கடுப்பாகவும் இருக்குது. அதனால ஒரு கேள்வி கேட்போமா?
சொல்லுங்க, கேளுங்க.
எலும்பே இல்லாத உயிரினம் எது புஷ்பா?
அட்டை.
அட்டை
ஆ, அட்டைக்கு எங்கே எலும்பு இருக்கு?
தவறான கொஸ்டின். அடுத்தது
தவறான கொஸ்டினா?
கொஸ்டின்.
கொஸ்டினே தவறா?
கேள்வி தவ கேள்வி கரெக்டு, அவர் சொன்ன பதில் தப்பு.
தப்பு.
அப்படி சொல்லி அப்படி சொல்லி அப்படி
மண்புழுவா? மண்புழுவா?
அப்பா அண்ணே அப்படின்னா அதே தானே என்ன அட்டையும்.
அட்டையா தான் இவருக்கு தெரியல.
இல்லை,
நீ கேட்ட கேள்வியில் எலும்பெல்லாம் வந்துருச்சுடா, கோழி எலும்பெல்லாம் வந்துருச்சுடா.
கரெக்டான ஆன்சர் வந்து மண்புழு தானே அதுக்கு அர்த்தம்.
அப்படியா?
அட்டை கிடையாது, மண்புழு தான் கரெக்டான. இந்தோ சைனாவை ஆரம்பிக்கலாமா மறுபடியும்? கறி வெந்துக்கிட்டு இருக்குது. நம்ம இந்தாண்ட ஒரு மசாலாவை ரெடி பண்ண போகிறோம். ஒரு கிலோ கறிக்கு இரநூறு கிராம் சூப்பரான எண்ணெய் ஊற்றுறோம். வா,
முங்கி வருதா?
இங்கே வருது.
அவ்வளோதானே, சூப்பு தண்ணி தயார்.
சூப்பு தண்ணி தயாரா?
அது கூட நல்ல மணமாக இருக்குது பார்த்தீங்களா? நம்ம போட்ட பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசி பூவோட மணம் செம்மையாக கோழிக்குள்ளே இறங்கியிருக்கும். இப்போ இந்த நேரத்தில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறோம்.
கோழிக்குள்ளே போகணும், உப்பு போடுங்க.
ஆ, அதுக்காக தான் சேர்த்துக்கிறோம்.
கோழிக்குள்ளே போனால் தான் வகுத்துக்குள்ளே போகும்.
உப்பு போட்ட கையோட கிண்டி விட்டுறோம். அவ்வளோதானே. இன்னொரு அஞ்சு நிமிஷம் நம்ம கோழி சூப்பராக வந்து வந்துடும்.
சொல்கிறத பூரா ஒரு கிலோ கோழிக்கறிக்கு அளவு மக்களுக்கு சொல்கிறோம்.
மக்களுக்கு சொல்கிறீங்க.
இரநூறு கிராம் எண்ணெய் ஊற்றியாச்சா?
ஏன் ஊற்றியாச்சு,
ஒரு துண்டு பட்டை, ஆறு கிராம்பு சேர்த்துங்க, ஆறு ஏலக்காய் அதையும் சேர்த்துங்க, ஒரு அன்னாச்சி பூ நல்லா கிண்டவும், ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, முந்நூறு கிராம் பெரிய வெங்காயம் நல்லா வெட்டி சேர்த்துக்குங்க.
சேர்த்துக்குங்க.
சிக்கனோட அப்படியே எடுத்து
அடிக்கட்டிக்கிறோமா? சரி, நல்லா பக்கா வந்துட்டுனா வாசனை பார்த்தாலே தெரிய வேணாம்.
வாசனை உணரணும்ல. வெங்காயம் நல்லா வதக்கிச்சா?
நல்லா இன்னும் கொஞ்சம் வதங்கினா ஓகே தானே.
இந்த பக்கத்தில் வந்தால் போதுமா?
ஆ வந்துருச்சுண்ணா. இன்னும் போக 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 அப்படியே அது வெந்துக்கிட்டே போகும். அப்போ வந்து நல்லா வதங்கும். இப்போ வந்து ஒரு கத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோ,
ஒரு கொத்து கருவேப்பிலைண்ணா
சேர்த்துக்குங்க.
சேர்த்துட்டோம்.
இஞ்சி பூண்டு ரெண்டும் சேர்த்து ஒரு அறுபது கிராம். நீங்கள் நாற்பது இருபதாவா அரைச்சாலும் சரி, இல்லை முப்பது முப்பதாவா அரைச்சாலும் சரி, ஆனால் அறுபது கிராம்.
என்ன நாற்பது முப்பது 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 அறுபது கிராம் ஓகே. நாற்பது நாற்பது எண்பது ஆகிடாதா?
அப்போ நாற்பது இருபது, இஞ்சி முப்பது,
இருபது நாற்பது இருபது. ஓ நல்லா பச்சை வடை போ வதக்கி எடுத்துட்டு அடுத்தது நம்ம மசாலா ஒன்று ஒன்றா இறக்குறோம். அடுத்தது வந்து பச்சை மிளகா. நம்ம எந்த காரமும் சேர்க்கல, அதனால பச்சை மிளகா டைரெக்டாக இருக்கிறோம். உங்களுக்கு எப்படி காரம் ஏற்ற மாதிரி நாங்கள் வந்து இருபது சேர்க்குறோம். உங்களுக்கு ஏற்ற மாதிரி அஞ்சோ எட்டோ சேர்த்துங்க. நான் சிக்கன் மசாலா, கரம் மசாலா,
ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா, ஒரு கிலோ கறி.
ஒரு கிலோ கறிக்கு.
நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதங்கணும்.
சூப்பு தண்ணியை சேர்க்குறோம்.
சூப்பு தண்ணியை சேர்க்குறோங்க.
ம் முதல்ல நீங்கள் தேவையான அளவுக்கு கொஞ்சம் நார்மலாக போட்டுங்க. லாஸ்ட்டாக வேணால் ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு போட்டுங்க.
என்னது கையெழுத்தா?
கையெழுத்து இல்லைண்ணா,
ஆ, என்னன்னு போட போய் சொல்லுங்க.
தூள் உப்புண்ணா.
ஆ சொல்லுங்க.
ஏன் உண்மையிலுமே சென்ட்ராயனோட கையெழுத்துக்கு நிறைய வேல்யூ இருக்குண்ணா.
ஆமாம் ஆமாம்,
ஒரு ஒயிட் பேப்பரில் மட்டும் கையெழுத்து வாங்கி வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்க.
இருக்கிற பஸ் ஸ்டாண்டு, காலேஜு எல்லாத்தையும் எழுதி வாங்கிடலாம்.
எல்லாத்தையும் எழுதி வாங்கிடலாம்.
இப்போ நீங்கள் பார்க்கும் போது தெரியுதா, எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வருது.
என்ன தெரிகிறது?
என்னதான் தெரிகிறது?
என்னதான் தெரிகிறது? நல்லா ஓரமாக எண்ணெய் நல்லா மிதங்கி மேலே வருதுன்னா மூவண்ண குடமிளகாவை அப்படியே இறக்குறோம்.
நூறு நூறு கிராம் ஒரு ஒரு குடமிளகா. நெக்ஸ்ட்டு
என்னப்பா மூ ஒன்றுன்னு சொன்னீங்க, ரெண்டு ஒன்று தான் போட்டிருக்கீங்க.
இன்னும் ஒரு வண்ணம் வச்சுருக்கோம், அதை எப்போ காட்டுமோ அப்போ தானே காட்டுவோம். அவிச்ச கோழிக்கறியை அம்சமாக இறக்குறோம். ஏழை எளிய மக்களுக்கு India China chicken pepper ready ஆகின்னு இருக்க.
சைன் நோவா?
எஸ்,
சைனோ அரை புடினா ஒரு கைப்பிடி. நாங்கள் நிறையா போடுறதுனால நாங்கள் நிறையா போடுறோம். அம்மா வாசனை கொடுக்கணும், அம்மா
அம்மா வாசனையா? எதனடா அம்மா வாசனை?
அவ்வளோ வாசனை கொடுக்கணுன்றது தான் என் பாசையில் அம்மா வாசனை கொடுக்கணும்னா.
ம்.
ஒரு சில வீட்டில் புள்ளி அதிகமாக சாப்பிடக்கூடாது, அதிகமாக சாப்பிட்டா புத்தி மட்டாயிடுன்னு சொல்லி சொல்லி வளர்ப்பாங்க. அப்படிலாம் யாரும் வளர்க்காதீங்க. நல்லா சாப்பிட வச்சு நல்லா படிக்க வைங்க. பொது அறிவாக ஒரு நானே ஒன்று ஒரு கேள்வி கேட்குறேன்.
என்னையவா?
ஆ, ஒன்றே கேட்குறேன்.
கேளுங்க.
உலகில் நம்ம தமிழ்நாட்டு பொண்ணு இலங்கை பொண்ணுலாம் அழகு தான். உலகிலே ரொம்ப அழகான பெண்கள் இருக்கும் நாடு எந்த நாடு?
பிலிப்பைன்ஸ்.
நோ, தவறு. அடுத்தது
இந்தியா தான்டா.
இந்தியா இல்லைடா, அதை விட ஒரு நாடு இருக்கு.
ஆ,
ஆனால் நம்ம நாட்டு பெண்களும் அழகு தான்.
இதை தான் ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்களா? நீங்கள் இப்போ அப்படி தானே சொன்னீங்க.
இல்லைடா, என்ன இது வந்து ஒரு பொது அறிவுண்ணா.
அப்படியா? இது பொது அறிவா?
ம் ஒன்று ஒன்றா சா நம்ம சாப்பாட்டையே சாப்பிட பார்க்கக்கூடாது, கொஞ்சம் பொது அறிவாகவும் கேட்கணும். இன்னொரு கேள்வியும் வச்சுருக்கோம். சரி, உலகிலே ரொம்ப அழகான ஆண்கள் இருக்கும் நாடு எது?
Soya sauce.
Soya sauce கொஞ்சமாக
கொஞ்சமாக இல்லை, வண்ணத்துக்கு
நாங்கள் அதிகமாக சேர்த்துக்கிறோம்.
தமிழ்நாடு. என்ன சிரிக்கிறீங்க?
என்ன நான் தான் முதல்ல சொல்லிட்டேன், நம்ம நாட்டு பெண்களும் ஆண்களும் கே இலங்கை பெண்களும் ஆண்களும் அழகு தான், அழகோ அழகு தான். நம்ம ஒரு தேவதைகள்லாம் நிறையா இருக்காங்க. ஆனால் நான் சொன்னது வேர்ல்டு லெவலில் சொல்கிறோம்.
வேர்ல்டு லெவலில் பேசுகிறீங்க.
ஆமாம்,
அழகாக நம்ம இதில் சேர்த்துருவோம்.
உணவில் சேர்க்குறோம்,
உணவுலையும் சேர்க்குறோம், வாழ்க்கையிலையும் சேர்க்குறோண்ணா.
கண்டிப்பாக
ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள்.
கடைசியாக சேர்க்குறோமா?
கடைசியாக கண்டிப்பாண்ணா. அப்போ தான் நம்மளுக்கு கசப்பு தன்மை கிடைக்காது.
இருக்காது. இந்தோ சைனா பெப்பர் மசாலா
கண்டிப்பாக ரெடி ஆயிடுச்சுண்ணா.
பக்கா ரெடியாக இருக்குது. இன்னும் ஒரு ஒரு பொருள் இருக்குண்ணா. கலர்ஃபுல்லாக அழகுபடுத்துக்கிறதுக்கு வேறு லெவலில் மூணாவது குடமிளகா இறக்குறோம். நம்ம ஆளுங்க அழகை பார்த்தா தான் உள்ளே வருவாங்க.
சிறப்பாக முடிந்ததா?
கண்டிப்பாக சிறப்பாக.
சிறப்பாக முடிந்தது.
பிஸ்மில்லா பார்த்தோம். சிக்கன் பெப்பர் மசாலா சாப்பிட்டு டேஸ்ட்டு பார்த்தலாமா? டேஸ்ட்டு பார்த்துட்டு இருக்கீங்களா?
இல்லை, சுவை சுவை கரெக்டாக இருக்குன்னு பார்த்தோன்னா ஏழை மக்களை கொடுக்குறோம்ல.
அட பாவிங்களா. பிஸ்பெல்லா பார்த்து கூட பூந்தி சேர்த்துருக்கீங்க.
ஆமாம்,
பூந்தி
இன்றைக்கி ஸ்பெஷல் வடை,
வடை
வடை,
முட்டை மசாலா.
நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டோம். இது அக்காவுக்கு மட்டும்தான் இருக்கு முட்டை.
இந்தியா சைனா சிக்கன் பெப்பரை இறக்குறோம் உள்ள. அப்படியே பாரு, இவ்வளோ சைடிஷ் வச்சு இது கூட இந்தியா சைனா சிக்கன் பெப்பர் வைக்கிறோம்.
நல்ல ஒரு சைட் டிஷ்
ம், அப்படி வை.
வீடியோ ஆரம்பிக்கும் போது ஒரு ஆளை பார்த்தேன்.
இல்ல பார்சல் போட்டுட்டு இருக்கேண்ணா.
இது அவங்களுக்கு தானே.
அவங்களுக்கேவா? பேர் சொல்கிறேன்.
வேற மண்ணெல்லாம் இல்லை, சாப்பிடக்கூடாது. இரு, நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு. அக்கா அக்காவுக்கு தெரியுமா?
ஆமாப்பா, அக்காவுக்கு தெரியும்.
தெரியாது.
தெரியும்னு நினைக்கிறேன். நான் கேள்வி கேட்டதே உனக்கு தெரியாதுக்கா.
என்ன பேசுவீங்க? அதைத்தான் சொல்றேன், தெரியாதுன்னு தான் சொல்றேன்.
அதுதான் தெரியாதுன்றாங்க.
கேட்டீங்க.
உலகிலே மிக அழகான பெண்கள் இருக்கும் நாடு எதுன்னு கேட்டேன்.
ம்,
உலகிலே அழகான இருக்கும் ஆண்கள் நான் இருக்கும் நாடு எதுன்னு கேட்டேன்.
ஆண்கள்
ரொம்ப அழகு.
தமிழ்நாடு தான்.
நல்ல வேலை.
என்ன ஏன் சொல்ல வரேன்னா, இப்போ இல இந்தியாலையும் இலங்கையிலையும் அவனை வேணான்ட்டாங்க.
இல்லைங்க.
ஓஹோ, அதனாலயா?
அதனால அது ரெண்டு அழகுல ஒத்துக்க மாட்டான்.
யார் சொன்ன அப்படிலாம் கிடையாதா?
ஆமா,
சொல்லுவாக்கா.
ஆ சொல்லுப்பா, காத்துட்ருக்கேன் நான் காத்துட்ருக்கேன்.
சொல்லுப்பா தம்பி.
நீ என்ன ஒரு சொன்ன
சோறு வேணும்னா
நான் பிலிப்பீன்ஸ்ன்னு சொன்னேன்.
பிலிப்பீன்ஸ்ன்னு சொல்லி என்ன ஒரு பிலி பில்லு போடுவேனா?
உல உலகிலே ரொம்ப அழகாக இருக்கிற பெண்கள் இருக்கும் நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா உக்ரைன் மட்டும்தான்.
சோறு வேணும்னா தமிழ்நாடு மக்கள் சொல்லு, சோறு வேண்டாம்னா தங்கிட்டு போ.
உக்ரைனா?
ஆமாண்ணா. அதேமாதிரி ஆண்கள் ரொம்ப அழகாக இருக்கிற நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா துர்க்கி.
துர்க்கி
துர்க்கி ரொம்ப அழகான நாடு துர்க்கி. டவுட்டாக இருந்தால் நீ சர்ச் சர்ச் பண்ணி பார்த்துங்க கூகுளில். இப்போ சாப்பிட்லாமா?
இப்போ கூகுளில் சொன்னாலும் நீங்கள் சொல்கிறீங்க.
ஆ, அப்படிலாம் இல்லைண்ணா, உன் இது சட்டபூர்வமாக உள்ளது, கூகுள் சொன்னது இல்லை, சட்டபூர்வமாக உள்ளது.
இப்போ கூகுளில் உள்ளது எல்லாமே சரியா? எந்த எந்த நாட்டு சட்டத்தில் இருக்கு?
இன்னொரு கேள்வி கேட்கவா?
வேணாம், சாப்பிடணும்.
ஏ வேணாம், சாப்பிடணும்.
வாசனைக்கு வார்த்தை வந்துருச்சு பாருங்க. பிஸ்பிலா பாத் பிஸ்பிலா பாத்து கடைசியில் வார்த்தை வந்துருச்சு.
வாட்ஸ் வந்து
செம்மையாக இருக்குண்ணா, உண்மையிலுமே அற்புதம் தான்.
இண்டோ சைனா சிக்கன் பெப்பர் வேறு லெவலு.
வடையில் ஒரு துண்டு, அது கூட பூந்தி, பிசிபேளை பாத்.
பூந்தி
பார்த்து பார்த்துன்னு பார்த்து சாப்பிடுப்பா தம்பி.
என் தா இல்லை,
அடைச்சிக்க போதுன்றீங்களா?
அடைச்சிக்க போகுது. நீ பாட்டுக்கு வடை வடை சிக்கன் எல்லாத்தையும் ஒன்றா தள்ளுறீ.
என் தாய்மடியில் உட்காந்து சாப்பிட்டா ஃபீலிங் இருக்கு.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தமிழ்நாட்டில் வந்து நம்ம வந்து பொதுவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், புளி சாதம் இந்த மாதிரி ஒரு இதுக்காக சாப்பாடை சாப்பிடுவோம். ஆனால் இது வந்து பிஸ்பில்லா
சலாம் அலைக்கும்.
ஆமாம், பில்லா அஜித் படம் பார்த்தா லாஸ்டா நல்லா
சலாம் அலைக்கும்.
சலாம் அலைக்கும்.
இருந்ததுக்கா?
பிஸ்மில்லா பார்த்தோம். அந்த சாப்பாடு வந்து வித்தியாசமாக எல்லா காய்கறியும் சேர்த்து அதோட அந்த மசாலா அரவை அதோட அது வேற தனியாக வேற வெந்து அதோட ஒன்றா சேர்த்து சமைச்சு சாப்பிடலாம். அது ஒரு சுவை வந்து ஒரு வித்தியாசமாக இருக்குது. இந்த மாதிரி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றோம். அதுக்கு கொடுத்துருக்க சைடிஷ் வந்து வித்தியாசமாக காரப்பூந்தி. இங்கே பாருங்கள், காரப்பூந்தி போட்டு அது மேலே சிக்கனு, முட்டை தொக்கு, வடை. அடிக்கடி ஒரே மாதிரி சாப்பிட்றவங்களுக்கு இது வந்து ஒரு புதுசாகவும் இருக்குது, வித்தியாசமான டேஸ்ட்டாகவும் இருக்குது. இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்டு பாருங்க.
நம்ம வடை எவ்வளோ சாஃப்டாக இருக்கோ அதே அளவுக்கு நம்ம பெப்பர் சிக்கன் அவிச்சு நம்ம போட்டது உள்ள வரைக்கும் நல்லா மசாலா போயிருக்கு. நீங்கள் வேணாச்சும் பாருங்கள்.
என்ன சென்றாயன், பேச்சு பேச்சாக இருந்தாலும் தட்டை காலி பண்ணுறீங்களே சலசலன்னு.
ம், பேஷாக இருக்குது, பேஷாக இருக்குது, சும்மா மஜாவாக இருக்குதுண்ணா.
பேஷாக இருக்குதா? ம்
சும்மா நாம் மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. அப்படியே ஒருவேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுற ரோட்டோர மக்களுக்கு கொண்டு கொடுத்தோம்னா அவங்க மனசில் இருக்கிற சந்தோஷத்தை எப்படி இருக்குன்றத போய் பார்க்கலாம். இந்தோ சைனா கோழிக்கறி மிளகு பிரட்டலை அப்படியே மக்களுக்கு சும்மா அப்படியே கும்முன்னு கொண்டு கொடுக்கணும்.
போடுங்க உள்ள. பிஸ்மில்லா பாத்தும் போட்டாச்சா?
எல்லாம் போட்டாச்சுன்னா தயாராக இருக்குது.
கண்டெய்னரில் ஏற்றியாச்சு. சைடிஸ் என்னென்ன போட்டுருன்னு பார்த்துடலாமா? முட்டை ஒன்று, பூந்தி வடை ஒன்று கட்டியாச்சு, கேசரி, இன்னைக்கு ஸ்பெஷல் சிக்கன்
ஆமாம், அது கூட ஒரு தண்ணி பாட்டில்.
போடுங்க. இது மாதிரி எல்லாம் கொண்டு கொடுங்க.
பிளாஸ்டிக் கவர் இல்லைன்னா it's a bio cover, மக்கி போகிற கவர் இது.
சுப்பிரமணியன் அவருடைய பிறந்தநாளுக்காக கொடுத்துருக்காங்க. மேனகா அவங்களுடைய பிறந்தநாளுக்காக கொடுத்துருக்காங்க.
ரொம்ப நன்றியா.
நான் கதிரழகன் அவங்களுடைய பிறந்தநாளுக்காக கொடுத்துருக்காங்க.
நல்லா இருக்கணும்.
நான் சுப்பிரமணியன் அவங்களுடைய பிறந்தநாளுக்காக கொடுத்துருக்காங்க.
வாழ்த்துக்கள் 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 வாழ்த்து
ஐயா மேனகா அவங்களுடைய பிறந்தநாளுக்காக கொடுத்துருக்காங்க. கதிரழகன் அவங்களுடைய பிறந்தநாளுக்காக கொடுத்துருக்காங்க.
ஓம் நமச்சிவாயா, நல்லதே நடக்கும். நல்லா இருக்கணும்.
சரிங்க சரிங்க.
வாழ்த்துக்கள். வாங்கிட்டு இங்கே வாழ்த்து.
சுப்பிரமணியம் அவங்களோட பிறந்தநாளுக்காக கொடுத்துருக்காங்க.
வாழ்த்துக்கள். மேனகாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்து.
ஆ, ரொம்ப நன்றிங்க ஐயா. கதிரழகன் அவங்களுடைய பிறந்தநாளுக்காக கொடுத்துருக்காங்க.
சந்தோஷமாக தான் இருக்குது.
நான் சுப்பிரமணியம் அவங்களுடைய பிறந்தநாளுக்காக கொடுத்துருக்காங்க. ஐயா மேனகா அவங்களுடைய பிறந்தநாளுக்காக கொடுத்துருக்காங்க. ஐயா சாப்பிடுங்க.
கதிரழகன் அவங்க குடும்பம் இந்த ஏழை இல்லாதக்கு இவ்வளோ பசிக்கு கொண்டாந்து இந்த உதவி பண்ணது அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்.
அம்மா பிறந்தநாளுக்காக கொடுத்துருக்காங்க.
நன்றி.
பிறந்தநாளுக்காக கொடுத்துருக்காங்க ஐயா. சாப்பிடு.
சரி சரி,
பிறந்தநாளுக்காக கொடுத்துருக்காங்க.
நல்லா இருங்க. ரொம்ப நன்றிங்க. சாப்பாடு நல்லா இருங்க. நூறு வயசுக்கு
ரொம்ப நன்றிங்கய்யா.
பிறந்தநாளுக்காக கொடுத்துருக்காங்க. அம்மா பிறந்தநாளுக்காக கொடுத்துருக்காங்க. சுப்பிரமணியம் அவங்களோட பிறந்தநாளுக்காக கொடுத்துருக்காங்கம்மா. அம்மா மேனகா அவங்களுடைய பிறந்தநாளுக்காக கொடுத்துருக்காங்க.
கோழி கறி முட்டையெல்லாம் இருக்கு, சாப்பிடு.
என்னம்மா? ஆ சரி. ஐயா கதிரழகன் அவங்களுடைய பிறந்தநாளுக்காக கொடுத்துருக்காங்க மலேசியாவிலேருந்து. ஐயா மேனகா அவங்களுடைய பிறந்தநாளுக்காக மலேசியாவிலேருந்து கொடுத்துருக்காங்க.
வாழ்த்துக்கள்.
கதிரழகன் அவங்களுடைய பிறந்தநாளுக்காக கொடுத்துருக்காங்கண்ணா.
குடும்பம் வாழ்க வளர்க.
நான் மேனகா அவங்களுடைய பிறந்தநாளுக்காக கொடுத்துருக்காங்க. நான் மேனகா அவங்களுடைய பிறந்தநாளுக்காக கொடுத்துருக்காங்க. நான் மேனகா அவங்களுடைய பிறந்தநாளுக்காக மலேசியாவிலேருந்து அவங்க குடும்பத்தார் கொடுத்துருக்காங்க.
மேனகா குடும்பத்தினர் வாழ்க. அவங்க கல்வியிலும் செல்வத்திலும் ஞானத்திலும் தெய்வ பக்தியிலும் சீரோடும் சிறப்போடு வாழணும். மேலும் மேலும் மென்மேற வளர்த்துக்கிறேன் ஐயா.
ஐயா பிறந்தநாளுக்காக கொடுத்துருக்காங்க ஐயா, மலேசியாவிலேருந்து கொடுத்துருக்காங்க.
நன்றி தான் நமச்சிவாயம். அதான் வந்து அன்னதானம் கொடுத்தாலே நன்றி தான். நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம்.
மேனகா அவங்களுடைய பிறந்தநாளுக்காக மலேசியாவிலேருந்து கொடுத்துருக்காங்க.
வாழ்த்துக்கள், நல்ல வாழ்த்துக்கள்.
கோழி கறி முட்டையெல்லாம் இருக்குது.
அக்கா மேனகா அவங்களுடைய பிறந்தநாளுக்காக மலேசியாவிலேருந்து கொடுத்துருக்காங்க.
கோழி கறியெல்லாம் இருக்குது.
மேனகா அவங்களுடைய பிறந்தநாளுக்காக மலேசியாவிலேருந்து கொடுத்துருக்காங்க. பார்த்துருப்பீங்க, ரோட்டோரம் கஷ்டப்படுற மக்களுக்கு தேடி தேடி சிறப்பான முறையில் விருந்து வச்சா அவங்க முகத்தில் எவ்வளோ சந்தோஷம்னு பார்த்துருப்பீங்க. இந்த சந்தோஷத்துக்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா கதிரழகன் அவர்கள், சுப்பிரமணியன் அவர்கள், திருமதி மேனகா அவர்களுடைய பிறந்தநாளுக்காக தடபுடலான விருந்து ஏழை எளிய மக்களுக்கு வச்சோம். இந்த மூன்று பேர் பிறந்தநாளுக்கு விருந்து வச்சு வாழ்த்துவது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா லட்சுமணன் அவர்கள், திருமதி ராஜகுமாரி அவர்கள், தஸ்வீதன் அவர்கள், காவியலட்சுமி அவர்கள், பச்சையம்மா அவர்கள், சுகுமாரி அவர்கள், தமிழ்ச்செல்வி அவர்கள் மற்றும் குடும்பத்தார் மலேசியாவிலிருந்து விருந்து வச்சிருக்காங்கண்ணா. இன்று பிறந்தநாள் காணும் அந்த நல்ல உள்ளங்கள் மேலும் மேலும் வளர்ந்து பல செல்வங்களை பெற்று நூறாண்டு காலம் வாழணும்னு KATRATHU KAIALAVU குடும்பத்தின் சார்பாகவும் நீ பசியார்ன ஏழை எளிய மக்கள் சார்பாகவும் பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் இந்த பிறந்தநாளுக்காக எப்படி நாங்கள் சமைச்சோம், எப்படி ஏழை மக்களை கொண்டு கொடுத்தோம், ஏழை மக்களுக்கு எவ்வளோ சந்தோஷம் அவங்க முகத்தில் அப்படின்னு உங்கள் வீட்டிலையும் இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகளாக இருந்ததுன்னா எங்கள் KATRATHU KAIALAVU சேனலை கீழே வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.
தெரிவித்துக் கொள்கிறோம்.
KATRATHU KAIALAVU சேனலை
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாம
பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஃபேஸ்புக்லேயும் பேஜ் இருக்குது, அந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்குது, பேஜ் நேம் KATRATHU KAIALAVU Pandi. இந்த பேஜை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.